இதில் ஹேண்டில் பண்ணால் ஒன் வீக் வரைக்கும் ஆகும் ஒரு ப்ளவுஸ் பண்ணுறாங்கன்னா.
ம் ம்
இதில் வந்து உங்களுக்கு ஒரு ப்ளவுஸ் போட்டிங்கன்னா ஒரு நாளைக்கே 4 ப்ளவுஸ் பண்ணலாம் மேம்.
ஒரு நாளைக்கு 4 பிளவுஸ் போடணும்.
4 ப்ளவுஸ். இந்த 4 ஆப்ஷன் தான் உங்களுக்கு. ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்டு, ஃபோர்த்து, இந்த 4 ஆப்ஷன், நாலே ஆப்ஷன் தான்.
வெறும் 4 ஆப்ஷன் தான். இப்போ யாருனாலும் கத்துக்கிறதுக்கு ஈஸியா இருக்குமா?
நீங்க யார் வேணாலும் கத்துக்கலாம். மொபைல் யூஸ் பண்ற மாதிரியே நீங்க யூஸ் பண்ணிக்கலாம் தாராளமா.
ம் படிக்காதவங்க கூட இதை கத்துக்கிட்டு ஈஸியா எம்ப்ராய்டரி போட்டுக்கலாம்.
இதுக்கு வந்து படிப்பு ரொம்ப முக்கியம் அப்படியெல்லாம் ஒண்ணுமே தேவையில்லை.
ஆ ஓகே, இன்ட்ரெஸ்ட் இருந்தா போதும்.
இன்ட்ரெஸ்ட் இருந்தா போதும். ஆமா, உங்களுக்கு பென்ட்ரைவ்ல 2850 டிசைன்ஸ் நாங்க கொடுத்துருக்கோம்.
ஆ ஓகே
உங்களுக்கு நீங்க எந்த டிசைன்ஸ் வேணாலும் நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம் மேம். உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ நீங்க மாத்திக்கலாம்.
ஓகே, இப்போ மாத்திக்கலாம்.
சிங்கிள் பேஸ்லயே நீங்க ரன் பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஏன்னா நாங்களே யூபிஎஸ் ஒன்று கொடுக்குறோம்.
ம்
அந்த யூபிஎஸ்லயே உங்களுக்கு மிஷின் ரன் ஆகும்.
ஓகே, சிங்கிள்.
சிங்கிள் பேஸ்லயே நீங்க ரன் ஆகிக்கலாம். ஃப்ரீ, உங்களுக்கு டெலிவரி ஃப்ரீ, டெமோ 2 நாள் ட்ரைனிங்கும் உங்களுக்கு ஃப்ரீ தான்.
ஆ ஓகே. ம் ஓகே, வீட்டுக்கே வந்துட்டு சொல்லி கொடுத்துருவீங்க.
நாங்க உங்களுக்கு ஆமா மேம், உங்களுக்கு எங்க எந்த அட்ரஸ்ல கொடுக்குறீங்களோ அந்த அட்ரஸ்க்கு டெலிவரி பண்ணிட்டு எங்க டெக்னீஷியன் வந்து அங்க 2 நாள் உங்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுத்துருவாரு.
ஆ ஆ Okay super. Okay okay ஓகே.
door delivery தான் மிஷின். அங்கேயே போய் நாங்கள் ட்ரைனிங்கும் கொடுத்துட்றோம். இங்கே தமிழ்நாடு மட்டும் இல்லை, கேரளாவும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
நம்மளுடைய மிஷின் வந்து இந்தியா ஃபுல்லா அப்போ போயிட்டு இருக்குது.
போயிட்டு இருக்கு.
எல்லாத்துக்கும் ஒரே இதுதான்.
ஆமாம்.
Okay sir. Hello hi மக்களே, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ரொம்பவே சூப்பரா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம சேனல்ல ஒரு சூப்பரான வீடியோ, ஒரு பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டி, வியாபாரத்துக்கான ஒரு அருமையான வாய்ப்பை பத்தின விஷயங்கள் தான் வீடியோ ஃபுல்லாவே பார்க்க போறீங்க. என்ன ஆப்பர்ச்சுனிட்டி, எங்க நம்ம வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம இன்னைக்கு நிக்கக்கூடிய இந்த இடம் Madurai KK Nagar. KK Nagar அப்படின்னாலே நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு ஞாபகத்துல வரும். ஆவின் பால் பண்ண சிக்னலுக்கு பக்கத்துல தாங்க இப்ப நம்ம இருக்கோம். ஆவின் பால் பண்ண சிக்னல் அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே வந்து பன் புரோட்டா கடை ஞாபகம் வந்துடும். ஆனா இன்னும் ஒரு மெயினான லொகேஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம வக்போர்ட் காலேஜ். வக்போர்ட் காலேஜுக்கு அப்படியே ஆப்போசிட்ல நாயுடு ஹால் இருக்குங்க. நாயுடு ஹால்ல இருந்து கொஞ்சம் முன்னாடி அப்படியே நீங்க வந்துட்டே இருந்தீங்கன்னா நைனாஸ் இருக்குங்க. நைனாஸ்க்கு பக்கத்துல Managiri 5வது தெரு. இங்கதான் இன்னைக்கு நம்ம போக போறோம். என்ன பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டி இன்னைக்கு வந்து இருக்கு அப்படின்றது எல்லாத்தையுமே நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிடுறேங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம எண்ட் வரைக்கும் பாருங்க. அப்படி பாத்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து என்ன விஷயம் அதுல சொல்லப்படுது அப்படின்றது எல்லாமே உங்களுக்கு தெரியும். ரொம்ப தூரம்லாம் இல்லைங்க. ஜஸ்ட் நீங்க அந்த Managiri 5வது தெருக்குள்ள என்டர் ஆனதுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட லொகேஷனை ரீச் பண்ணிடலாம். எஸ், இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம லொகேஷன் ரீச் பண்ணியாச்சு. வாங்க மக்களே, வீடியோக்குள்ள போய் நம்ம இன்னைக்கு என்னென்னலாம் தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்றத உங்களோட சேர்ந்து நானும் பாக்குறேன். வாங்க. எஸ், இன்னைக்கு நம்ம வந்திருக்கக்கூடிய இடம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா RR EMBRO SOLUTION. இங்கதான் நம்ம வந்திருக்கோம். சோ நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு யங்ஸ்டரா இருக்கலாம், ஒரு லேடியா இருக்கலாம், இல்ல ஒரு ஜென்னா இருக்கலாம், யாரா இருந்தாலும் வீட்டுல இருந்துட்டே ஒரு மிகப்பெரிய பிசினஸ் மேனா மாறணும், பிசினஸ் விமனா மாறணும், ஒரு என்டர்பிரனரா மாறணும் அப்படின்னா உங்களுக்கான வீடியோ தாங்க இது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசா எண்ட் வரைக்கும் பாருங்க. நிறைய விஷயங்கள் இந்த வீடியோல உங்களுக்காக நம்ம வந்து சொல்ல போறோம். ஸோ நீங்க எங்கேயுமே வந்துட்டு அலைய தேவையில்லை. சூரத் போயிட்டு ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஆரி ஒர்க் பிளவுஸ் வாங்கணும், ஒரு எம்ப்ராய்டரி பிளவுஸ் வாங்கணும், இல்ல ஒரு டிசைனிங் வந்து நீங்க பண்ணணும் அப்படின்றதெல்லாம் அவசியமே இல்லைங்க. இனிமே நீங்களே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு யூனிட்டே வச்சு ரன் பண்ணக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு எல்லா விஷயங்களுமே இந்த மிஷின் பண்ணி தருது. சோ நம்ம இப்ப உள்ள வந்துட்டோம். இந்த எம்ப்ராய்டரி மிஷினை பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லாவே நம்ம தெரிஞ்சுக்க போறோம் மக்களே. இந்த ஒரு எம்ப்ராய்டரி மிஷின், இந்த ஒரு மிஷின் எப்படி உங்களுக்கு பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுக்குது அப்படின்றதான் இந்த வீடியோ ஃபுல்லாவே தெரிஞ்சுக்க போறீங்க. மேடம் வணக்கம்.
வணக்கம் மேம்.
நம்ம கம்பெனி பத்தி சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
மேம் இது RRR EMBRO SOLUTION ma'am. இது கம்ப்யூட்டர் எம்ப்ராய்டிங் மிஷின் உங்களுக்கு.
ஓகே. ம் Computerised embroidering machine.
ஆமாம் ஆமாம் மேம், ஆமாம் மேம்,
Okay, நம்ம பிரான்ச் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆல் ஓவர் இந்தியா இருக்கு. நம்மளோட மெயின் பிரான்ச் வந்து ஹைதராபாத்ல இருக்கு. ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்குன்னு கேள்விப்பட்டோம்.
ஆமாம் மேம், ஆமாம் மேம்.
அதனால தான் சரி ஓகே நம்ம வந்து நம்ம வியூவர்ஸ்க்காக இந்த பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுக்கலாம் சொல்லலாம் அப்படின்ட்டு வீடியோ எடுக்க வந்தாச்சு.
ஓகே மேம், இது வந்து Madurai branch ma'am, KK நகரில் இருக்குது.
Okay, Madurai பிரான்ச். ம்
நம்ம பால் பண்ணை, ஆவின் பால் பண்ணை பக்கத்துலேயே இருக்குது மேம். kk நகரில் அந்த சிக்னல் பக்கத்தில் இருக்குது எங்கள் பிரான்ச்.
ஓகே மேம். ஓகே, இது என்ன மிஷின் மேம்? ஃபர்ஸ்ட் பாக்குறதுக்கு நல்லா பிரம்மாண்டமா இருக்கு.
ஆக்சுவலாக வந்து இது வந்து இல்லை மேம், இது வந்து ஒன்லி த்ரெட் ஒர்க் பண்ணுற embroidering machine ma'am.
ஆ okay
Thread work பண்ணலாம், இந்த கிளாஸ் ஒர்க் பண்ணலாம் மேம்.
okay, embroidery machine.
இதில் Embroidery machine உங்களுக்கு இதில் ஹேண்டில் பண்ணால் ஒன் வீக் வரைக்கும் ஆகும் ஒரு ப்ளவுஸ் பண்ணுறாங்கன்னா.
Okay, super ma'am. ம் ம்
இதில் வந்து உங்களுக்கு ஒரு ப்ளவுஸ் போட்டிங்கன்னா ஒரு நாளைக்கே 4 ப்ளவுஸ் பண்ணலாம் மேம்.
ஒரு நாளைக்கு 4 ப்ளவுஸ் போடலாம்.
4 ப்ளவுஸ் பண்ணிக்கலாம்.
Okay, super. So இதுல வந்துட்டு ஃபுல்லாவே வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய டிசைன்ஸ், ஃப்ரீ டிசைன்ஸா நீங்க கொடுப்பீங்களா?
ஆமாம் மேம், ஆமாம் மேம்.
ம்
நாங்கள் 2850 டிசைன்ஸ் உங்களுக்கு கொடுக்குறோம் மேம்.
ஓகே, ஆல்ரெடி வந்து அதுலயே 2850 டிசைன்ஸ் ஃப்ரீ டிசைன்ஸா கொடுப்பீங்க.
ஆமாம் மேம், 800 டிசைன்ஸ். ஆமாம் ஆமாம் மேம்,
நம்ம இப்ப கையில வந்து ஒரு 4 நாள் 5 நாளைக்கு போடக்கூடியதை இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரத்துல போட்டுருன்றீங்க.
முடிச்சிடும் மேம், முடிச்சிடும்.
Okay, super ma'am. இதுல வந்துட்டு thread work and glass work சொல்லிருக்கீங்க. இன்னும் வேற ஏதாவது ஒர்க் பண்ண முடியுமா இந்த மிஷின் வச்சு?
ஆமாம், நீங்கள் லோகோ போட்டுக்கலாங்க மேம். நீங்கள் லோகோ டிஷர்ட்டு, கேப்புக்கு, ஷர்ட்டுக்கு எல்லாம் லோகோ போடலாம்.
ஓகே. ம்
நீங்கள் ப்ளவுஸு, சுடிதாரு, அதே மாதிரி ஃப்ராக் போடலாம்.
ஓகே, அப்பக்கா. ம் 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 நெட்டட் கிளாத்தும் யூஸ் பண்ணலாம்.
ஃப்ராக்கு நெக்குக்கு மட்டும் போடுறீங்க அப்படின்னா நெட்டுக்கு போட்டுக்கலாம் மேம். நீங்கள் நெட்டு கிளாத்தும் போட்டுக்கலாம், நெட்டு கிளாத்தும் நீங்கள் போட்டுக்கலாம்.
ஓகே ஓகே, சூப்பர். அப்ப கஸ்டமைஸ்டு டிசைன்ஸ் பண்ணக்கூடிய எல்லா நபர்களுமே இதை யூஸ் பண்ணலாம் அப்படின்றீங்க.
ஆமாம், யூஸ் பண்ணலாம் மேம், யூஸ் பண்ணலாம்.
கேப்புக்கு, கிளாத்துக்கு, நம்ம வந்து டிஷர்ட்டுக்கு, ஒரு நல்ல ஒரு கும்பலா சேர்ந்து ஒரு யூனிஃபார்ம் செட் ஆஃப் ஐட்டம்ஸ் வந்து அடிக்கிறாங்க, ஒரு ஜெர்சி அடிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கூட யூஸ் பண்ணலாம்.
ஆமாம் ஆமாம், பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம். ஒன்லி த்ரெட் ஒர்க்கில் நீங்கள் எம்ப்ராய்டிங் போட்டுக்கலாம் ma'am.
அப்போ இதுல வந்துட்டு நம்ம Okay, super ma'am. Lycra cloth கூட அப்போ இதுல யூஸ் பண்ணலாம்.
ஆ, பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் மேம், பண்ணிக்கலாம்.
மேடம், இப்போ இந்த மிஷின் வந்து நல்ல ஒரு காம்பேக்டா இருக்குது. ஒரு சின்ன ரூம் 10க்கு 10 ரூம்னாலும் அதுல பாதி அளவுக்கு இருக்கு.
ஆமாம்,
இதுல சைஸ் எதுவும் வேற எதுவும் இருக்குங்களா? இல்ல மாடல்ஸ் எதுவும் நிறைய இருக்கா?
இருக்கு மேம், இருக்கு மேம். எங்ககிட்ட 4 மாடல் இருக்கு ma'am. Classic Model, C மாடல்னு சொல்லுவோம், ஃபியூச்சர் மாடல் ஒன்று இருக்கு, டபுள் ஹெட் ஒன்று இருக்கு.
okay. ம்
இது வந்து சி மாடல். ஃப்ரேம் சைஸ் வந்து 20க்கு 32, 20க்கு 32.
ம் ஓ, 20க்கு 30 சைஸ். ஓகே.
ஆமாம் ஆமாம் மேம், 20க்கு 32லேயே 2 மாடல் எங்கிட்ட இருக்கு.
ம் ஓகே மேம்.
கிளாசிக் ஒன்று, சி மாடல். 20க்கு 48 அதான் ஃபியூச்சர் மாடல்னு சொல்லுவோம்.
ம் ஓகே ஓகே மேம், அது என்னென்ன அப்படின்றதெல்லாம் அப்புறமா சொல்லுங்க.
டபுள் ஹெட் ஒன்று இருக்கு மேம் எங்ககிட்ட.
அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நம்ம மிஷினை பத்தி தெரிஞ்சுக்கணும்ல.
ஓகே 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 மேம்.
இதெல்லாம் என்ன மேம் இது பட்டன் பட்டனா இருக்குது?
உங்களுக்கு த்ரெட்டு வர்றது மேம்.
த்ரெட்டுங்களா?
இது டென்ஷன் உங்களுக்கு.
ஓகே.
இந்த போர்டு தான் உங்களுக்கு முக்கியமானது.
ஆ ஓகே.
இதுல நீங்க வந்து மிஷின் இப்ப கிளாத் போட்டீங்க, ஒரு நீங்க டிசைன் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு இதுதான் ஃபர்ஸ்ட்.
ம் ஆ ஓகே,
உள்ள இந்த 4 ஆப்ஷன் தான் உங்களுக்கு. ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்டு, ஃபோர்த்து, இந்த 4 ஆப்ஷன், 4 ஆப்ஷன் தான்.
வெறும் 4 ஆப்ஷன் தான். இப்போ யாருனாலும் கத்துக்கிறதுக்கு ஈஸியா இருக்குமா?
நீங்க யார் வேணாலும் கத்துக்கலாம். மொபைல் யூஸ் பண்ற மாதிரியே நீங்க யூஸ் பண்ணிக்கலாம் தாராளமா.
ம் படிக்காதவங்க கூட இதை கத்துக்கிட்டு ஈஸியா எம்ப்ராய்டரி போட்டுக்கலாம்.
இதுக்கு வந்து படிப்பு ரொம்ப முக்கியம் அப்படியெல்லாம் ஒண்ணுமே தேவையில்லை.
ஆ ஓகே, இன்ட்ரெஸ்ட் இருந்தா போதும்.
இன்ட்ரெஸ்ட் இருந்தா போதும்.
நான் வந்து அழகா எம்ப்ராய்டரி பண்ணணும்ன்ற இன்ட்ரெஸ்ட் இருந்தா போதும்ன்றீங்க.
ஆமா உங்களுக்கு, ஆமா, இன்ட்ரெஸ்ட் இருக்கணும் உங்களுக்கு. ஒரு தொழில் பண்ணணுன்ற இன்ட்ரெஸ்ட் இருந்தாலே நீங்க தாராளமா வந்து நீங்க கத்துக்கலாம்.
ஓகே, சூப்பர் மேம்.
உங்களுக்கு ஏன்னா ரொம்ப ஈஸியா ஒரு 2 நாள்ல நாங்க கத்து கொடுத்துருவோம்
ம் ஓகே, அது எப்படி மேம் 4 ஆப்ஷனை வச்சு இப்படி டிசைன் பண்ண முடியும்?
மேம். ஒண்ணுமே இல்லை மேம், நம்ம டிசைன் செலக்ட் பண்ண போறோம் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்ல.
ம் ஆ இதான் டிசைன் செலக்ட் பண்றதுங்களா?
ஆமா ஆமாங்க மேம். உங்களுக்கு பென்டிரைவர்ல இருந்து பென்டிரைவர் 2850 டிசைன்ஸ் நாங்கள் கொடுத்துருக்கோம்.
சரி, ஓகே. ஆ ஓகே
உங்களுக்கு நீங்க எந்த டிசைன்ஸ் வேணாலும் நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம் மேம்.
ஓகே.
ஒரு பேக் நெக்கோ ஸ்லீவோ எது வேணுமோ.
ஸோ ம்
ஒரு டிசைன்ஸ்னா பேக் இந்த பாருங்க, பேக்கு ஃப்ரண்ட் ஸ்லீவ் செட்டா தான் ஒரு டிசைன்ஸ் உங்களுக்கு வரும்.
ம் ஓகே, சூப்பர். ம்
இப்போ ஒரு பேக் நெக்கு இப்படி செலக்ட் பண்றீங்க, ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்றதுதான்.
ம்
இப்போ செகண்ட் ஆப்ஷன் போறோம். டைரக்ஷன் வச்சுக்கலாம் மேம். நீங்க எந்த பக்கம் வேணாலும் டைரக்ஷன் மாத்திக்கலாம்.
ம் ஓகே. இது வந்து ஸோ நம்ம எப்படி அந்த துணியை இந்த ஃப்ரேம்ல செட் பண்றோமோ அதுக்கேற்ற மாதிரி டைரக்ஷன்.
4 ஆப்ஷனுமே மாத்திக்கலாம். அந்த மாதிரி நீங்க டைரக்ஷனை நீங்க மாத்திக்கலாம் மேம்.
ஓகே
தேர்ட் ஆப்ஷன் வந்து கலர் சூஸ் பண்றது. உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ நீங்க மாத்திக்கலாம்.
ஓகே. இப்போ மாத்திக்கலாம். இது வந்து எனக்கு கிரீனா வேணும், ஓ பர்பிளா வேணும்.
ஆமா, என்ன கலர் வேணுமோ நீங்க மாத்திக்கலாம்
இப்போ இதுல வந்து டிஸ்பிளேல எனக்கு 12 கலர்ஸ் காமிக்குது. இன்னும் கலர்ஸ் வேணும்னா மேம்?
மேம். மேனுவலா நின்று நீங்க 12 கலர் இதுல போட்டுக்கலாம்.
ம் ம்
12 கலருக்கு மேல எனக்கு எக்ஸ்ட்ரா கலர் வேணும், மேனுவலா நீங்க மாத்திக்கலாம். கலர்ஸ் தாராளமா நீங்க மாத்திக்கலாம் மேம்.
மேனுவலா மாத்திக்கலாம். ஓகே, மேனுவலானா நம்ம அந்த பக்கம் த்ரெட் வைக்கணுங்களா?
ஆமா, த்ரெட் மாத்திக்கணும். 12 கலர் போட முடியும்.
ஓகே, த்ரெட் வந்து இந்த பக்கமா நம்ம வச்சிருக்கோம் இல்லைங்களா?
12, ஆமா, 12 கலர் போட்டிருக்கோம்.
ஓகே.
12 கலர் இல்லாம நீங்க வேற கலர்ஸ் வேணும் மேனுவலா நீங்க மாத்தி போட்டுக்கலாம் மேம்.
ம். ஸோ இந்த கலர்ஸை வந்து நம்ம மாத்தும் போது கம்ப்யூட்டர்லயும் ஆட்டோமேட்டிக்கா அது மாறிடுங்களா?
ஆமா, ஆட்டோமேட்டிக்கா மாறிக்கிறோம் மேம், மாறிக்கிறோம்.
Okay, super. இதுதான் வந்து அந்த த்ரெட் ஹோல்டர்.
அதே மாதிரி அந்த த்ரெட்டும் நீங்க சொல்றப்பதான் இந்த பாக்ஸ் வரும்.
ம் ம்
இந்த இது ஏர் பாக்ஸ்ன்னு சொல்லுவோம். நீங்க ஃபேன் போட்டு ஒர்க் பண்ணலாம்.
ஓகே.
ஏன்னா எல்லாரும் நிறைய பேர் கேட்கறாங்க ஏசி யூஸ் பண்ண முடியுமா அப்படின்னு.
ஆ ம் ம்
ஏசி எல்லாம் தேவையே இல்லை. ஃபேன் போட்டு யூஸ் பண்றதுக்காக தான் அந்த பாக்ஸை நாங்க கொடுத்துருக்கோம் உங்களுக்கு.
ஓகே மேம். இப்போ வீட்டில் வச்சு நம்ம இந்த மிஷினை வச்சு சூப்பராக எம்ப்ராய்ட் பண்ணிக்கலாம் சொன்னீங்க.
ஆமா மேம்.
கரண்ட் பில்லு எப்படி மேடம்? ஸோ ஒரு நாளைக்கு 4 பிளவுஸ் போடுறாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 12 to 15 hours வரைக்கும் அவங்க ஸ்பெண்ட் பண்ணுவாங்க.
மேம் கரண்ட், ஆமா மேம், ஆமா மேம்.
ஆட்டோமேட்டிக்கா மிஷின் வந்து ரன் ஆகிட்டே இருக்கும் இல்லைங்களா?
மேம் ஒன்றும் இல்லை மேம், சிங்கிள் பேஸ்லயே நீங்க ரன் பண்ணிக்கலாம்.
ஆ ஓகே.
ஏன்னா நாங்களே யூபிஎஸ் ஒன்று கொடுக்குறோம்.
ம்
அந்த யூபிஎஸ்லயே உங்களுக்கு மிஷின் ரன் ஆகும்.
ஓகே.
சிங்கிள் பேஸ்லயே நீங்க ரன் ஆகிக்கலாம் மேம். கரண்ட் பில்லு ரொம்ப எல்லாம் எடுத்துக்காது.
சிங்கிள் ஃபேஸ்லேயே. ம் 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 ஓகே, 3 unit.
ஒரு ஒன் டே ஒரு 12 ஹவர் ரன் ஆகுது அப்படின்னா ஒரு 3 யூனிட் அவ்வளோதான் மேம் ஓடும் உங்களுக்கு. 4 ஹவருக்கு ஒரு unit ma'am, அவ்வளோதான் ரன் ஆகும் மேம் உங்களுக்கு.
Okay ma'am. Okay, அவ்வளோதான் ரன் ஆகும்.
ஆமாம் மேம்,
ஓகே மேம். இப்போ மிஷினை வந்து எப்படி ஆப்ரேட் பண்ணுறது அப்படின்னு நம்மளுக்கு லைவ் டெமோ சொல்றீங்களா?
தாராளமாக சொல்லி கொடுக்குறேன் மேம், உங்களுக்கு கொடுக்குறேன் மேம். இப்போ வந்து ஸ்லீவ் நாங்கள் போட்டிருக்கோம்.
ஓகே.
இது பேக்கு, இது ஃப்ரண்ட் கவர் ஆயிடுச்சு.
ம் ஓகே.
ஸ்லீவ் ரன் பண்ணியிருக்கோம் உங்களுக்கு.
ம்
அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது மெஷர்மெண்ட் மாறிடுமா, ரன் பண்ணிக்கிட்டே இருக்கோம், மெஷர்மெண்ட் எதுவும் ஆஃப் பண்ணி வச்சுட்டு திரும்பி ரன் பண்ணா அலைன்மெண்ட் மாறிடுமான்னு கேட்பாங்க.
ம் ம் ஆ மாறாது.
அலைன்மெண்ட் எல்லாம் மாறாது, நீங்க அப்படியே ரன் பண்ணி விடலாம்.
ஓகே, ஜஸ்ட் இந்த பட்டனை மட்டும் போட்டாலே போதும்.
ஆமா ஆமா மேம். ஒரு டிசைன் செலக்ட் பண்றீங்க, அதுக்கு டைரக்ஷன் வைக்கிறீங்க, கலர் சூஸ் பண்ண போறீங்க, மெஷர்மெண்ட் எடுக்கிறீங்க, அவ்வளவுதான் மேம்.
ம் ஓகே
வேற ஒண்ணுமே இல்லை இதுல வேலை.
ஓகே. வெறும் 4 ஆப்ஷன் தான்.
4 ஆப்ஷன் தான் உங்களுக்கு.
நச்சுன்னு ஒரு பிளவுஸ் ரெடி பண்ணிடலாம்.
ஆமா மேம், அது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கு பிடிச்ச டிசைன் மேம்.
ஓகே. ம் ஆ
ஒன்னும் இல்லை மேம், உங்களுக்கு த்ரெட் கட் ஆயிடுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த பீப் சவுண்ட் வந்துடும் மேம்.
ம் ஓகே.
மிஷின் ஆஃப் ஆயிடும். நீங்க ஏதோ மிஷின்ல ரன் பண்ணி ஒரு சமையல் பண்ணிட்டு இருக்கீங்க, உடனே உங்களுக்கு சவுண்டு கேட்கும்.
ம் நம்ம இதை போட்டு விட்டுட்டு ம் ஓகே, அலாட்மெண்ட்.
நீங்க ஒன்று வந்து பக்கத்துலயே பார்த்துக்கிட்டே இருக்கணும், கூடயே ஒரு ஆள் இருக்கணும் அப்படின்லாம் இல்லை.
ஓகே ஓகே. ம்
உங்களுக்கு த்ரெட்டு கட் ஆனா கூட மிஷின் ஆஃப் ஆயிடும், காமிச்சிரும் மேம்.
எதுனாலுமே நமக்கு வந்து அலாம் காமிச்சிடும். ஸோ அதை வச்சு நம்ம பார்த்துக்கலாம்.
நீங்க வந்து சரி பண்ணிக்கலாம். இப்ப த்ரெட்டை நீங்க கோர்த்துட்டு ரன் பண்ணிக்கலாம் மேம்.
ஓகே. ஓ ஓகே. இப்போ எப்படி சரி பண்ணுவீங்க?
அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டு நீங்க உங்களுக்கு தெரியும் 6ல எந்த நம்பர்ல கட் ஆகுதோ அந்த நம்பர்ல இருந்து
ஆ ம் ஸோ எந்த நம்பர்ல கட் ஆகுதுன்னா இந்த நம்பருங்களா?
6. ஆமா மேம், பாருங்க, 1 2 2 மேம்.
இதுதான். இது ஆக்சுவலா என்ன நம்பர்ஸ் மேம்?
இந்த 12 கலர் 12 நீடிலுக்கும் நாங்கள் கொடுத்துருக்கோம் மேம்.
Okay okay okay.
அதனால அந்த நம்பர்ஸ்
ஓகே, இப்போ வந்து எந்த நம்பர்ல போற த்ரெட் கட் ஆயிருக்குன்றத நம்ம பாக்குறோம்.
6ல் 6ஆம் நம்பர்ல.
6ஆம் நம்பர் த்ரெட்.
ஆமாம் மேம், ஆமாம் மேம்.
இந்த 6ஆம் நம்பர் த்ரெட்டை வந்துட்டு நம்ம இங்க இப்படி போயிட்டு சரி பண்ணணுங்களா?
அங்க சரி பண்ண தேவையில்லை மேம். இப்ப த்ரெட் இங்க நீடில்ல கட் ஆகலை உங்களுக்கு.
ஓகே, அப்படியே இருக்கு.
பாருங்க, நீடில்ல அப்படியே இருக்கு அப்படின்னா பாபின்ல எதுவும் த்ரெட் இல்லை அப்படின்றத காமிக்கும் உங்களுக்கு.
ஓகே, பாபின்லாம் எங்க செட் பண்றது நம்ம?
இந்த இருக்கு மேம்.
கீழே.
ஆமா, இப்ப பாபின்ல த்ரெட் இல்லை ஆக்சுவலா வந்து.
ஓகே, சூப்பர். த்ரெட் இல்ல.
இந்த பாருங்க, பாபின்ல த்ரெட் இல்லை, அதனாலதான் ஆஃப் ஆயிடுது.
ஓகே மேம்.
பாபின்ல த்ரெட் இல்லைன்னா ஆஃப் ஆயிடும் உங்களுக்கு.
ஓகே, ஸோ இப்போ இதை வந்து நம்ம வந்து மெர்ஜ் பண்ணி அப்புறமா மறுபடியும் ஓட்ட போறோம்.
ஆமா மேம், புது பாபின் போட்டுட்டு நீங்க ரன் பண்ணி விட்டுறலாம் மேம்.
ஓகே, புது பாபின் தான் போடணுங்களா?
இருக்கு மேம் த்ரெட்டு. நீங்க பாபின்ல சுத்திட்டு நீங்க போட்டுக்கலாம். வைண்டிங் மிஷின் ஒன்று இருக்கு, வைண்டிங் மிஷின்ல சுத்திட்டு வைண்டிங் மிஷின் பக்கத்துலேயே வச்சிருக்கோம். வைண்டிங் மிஷின் சுத்திட்டு நீங்க போட்டுக்கலாம் மேம்.
ஓகே மேம், இப்போ இந்த மெஷின் வந்து நம்ம வாங்கும்போது இந்த மாதிரி பாபின்ஸ், அதுக்கப்புறமா வந்து சில்க் த்ரெட்ஸ், இந்த மாதிரி எதுவும் எக்ஸ்ட்ராவா காம்பன்சேஷனை கொடுப்பீங்களா இல்லை எப்படி?
இல்லை மேம், நாங்கள் ஃபர்ஸ்ட் மிஷின் வாங்குறப்பே கொடுத்துருவோம் உங்களுக்கு.
ம்.
த்ரெட்டு கொடுப்போம், ஜரிகோன் கொடுப்போம், யூபிஎஸ் கொடுக்குறோம், ஃபோம் ரோல் 5 கிலோ கொடுக்குறோம், ஒரு வைண்டிங் மிஷின் வந்துடும், 2850 டிசைன்ஸ் வந்துடும், பென்ட்ரைவ் ஒன்று கொடுத்துருவோம்.
ஆ. ஓகே ஓகே. ம்.
அது இல்லாமல் கேட்லாக் புக்கும் கொடுத்துருவோம் மேம்.
ஓகே, எல்லாமே கொடுத்துருவீங்க. ஸோ இதெல்லாம் ப்ளஸ் இந்த மிஷினோட காம்பன்சேஷனா கொடுக்குறது.
ஆமாம், எல்லாமே ஆமாம் மேம், ஆமாம் மேம்.
Okay ma'am.
உங்களுக்கு அதுக்கப்புறம் ஏதாவது தேவை அப்படின்னா எங்கள்கிட்டே கால் பண்ணுங்க, உங்களுக்கு கொரியர் பண்ணி விடுறோம். இல்லை நேரில் வந்து வாங்கினாலும் எங்கள்கிட்ட இருக்கு த்ரெட்டு எல்லாமே ஸ்டாக்ல இருக்கு.
Okay, A to Z எல்லாமே எப்போ தேவையோ எல்லாமே பண்ணி கொடுத்துருவீங்க.
நீங்கள் எங்கள்கிட்ட வாங்க, எல்லாமே எங்கள்கிட்ட இருக்கு. ஆமாம் மேம், ஆமாம் மேம்,
ஓகே மேம், இப்போ பாபினை போட்டு மறுபடியும் நம்ம வந்து இந்த மிஷினை ரன் பண்ணுவோம். மக்களே, இப்போ பாபின் வந்து ஃபில் பண்ணிட்டாங்க. அண்ட் இன்னொரு விஷயம் நான் பார்த்தேன் மேம், இப்போ நம்ம 6ஆம் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா நம்ம பார்த்தோம் இல்லையா, இங்கேயும் டிஸ்பிளேல 6ன்னு சொல்லிட்டு காமிச்சிச்சு.
ஆமாம் மேம், ஆமாம் மேம். டிஸ்பிளேல வந்து உங்களுக்கு எந்த த்ரெட் எந்த நீடில கட் ஆகுதோ அந்த நம்பரை இங்க காமிச்சிடும்.
ஓ, அங்கேயும் காமிச்சிரும்.
இந்த பீப் சவுண்டும் அடிக்கும், அந்த நம்பர் உங்களுக்கு காமிச்சிடும்.
ஓகே.
இப்போ பாபின்ல நம்ம பாபின் போட்டு கேஸ்ல பாபின் போட்டு போட்டாச்சு.
ம் ம். ஓகே, ஸோ இந்த பட்டனை ஆன் பண்ண போறோம்.
இப்போ நீங்க அதுக்கு அப்படியே ரன் பண்ணி விட்டுறலாம் மேம். ஆன் பண்ணுங்க, ஆன் பண்ணுங்க மேம்.
பண்ணியாச்சுங்க. ஓகே, கரெக்டா வந்து அந்த அலைன்மெண்ட்ல இருந்து போயிட்டு இருக்குதுங்க.
ஆமாம் சார்,
ஸோ எந்த இடத்துல விட்டுச்சோ அந்த இடத்துல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. இன்கேஸ் இப்போ நம்ம ஓடிட்டே இருக்கும்போது கரண்ட் கட் ஆனா கூட நம்ம அதை பத்தி பயப்பட தேவையில்லை இல்லைங்களா?
ஒன்றும் தேவையில்லை மேம், அப்படியே ஆஃப் ஆயிடும் மேம்.
ஓகே, ஸோ மிஷின் ஒர்க்கிங் எப்படின்றத நம்ம பார்த்தாச்சு. என்ன மேடம் இவ்வளவுதானா?
ஆமாம் மேம், இவ்வளோதான் மேம்.
ஜஸ்ட் நம்ம எடுக்க போறோம். மொபைல் யூஸை விட ஈஸியான இருக்குது.
ஆமாம், ஈஸியாக தான் மேம் இருக்கும்.
ஒரு கான்டாக்ட்ஸ் எடுத்துட்டு நம்ம சர்ச் பண்ணி தான் நம்ம வந்து காலே பண்ண முடியும். ஆனா அதை விட இது ஈஸியா இருக்குது. ஸோ எப்பவுமே ப்ரீ ஆப்ஷன்ஸ் இதை வச்சு டக்கு டக்கு நம்ம ஆல்ரெடி சூஸ் பண்ண போறோம்.
ஆமாம் மேம்.
ஸோ இது செலக்ட் ஆப்ஷனா செலக்ட் பண்ண போறோம்.
ஓ சரி,
வேற வேணும் அப்படின்னா ப்ரீ டிசைன்ஸை பிடிச்சதை சூஸ் பண்ணிக்கிட்டு அப்புறமா வந்துட்டு நம்ம இதை ப்ரெஸ் பண்ண போறோம்.
ஆமாம், அவ்வளோதான் மேம். செகண்ட் ஆப்ஷனு டேடும் கொடுத்தோம், அவ்வளோதான் மேம்.
த்ரெட்டை வந்து செட் பண்ணி வச்சுக்கிறணும், அவ்வளவுதான்.
கலரும் மெஷர்மெண்ட்டும் உங்களோட சாய்ஸ்.
ஸோ இந்த ஃப்ரேம் பார்த்து எப்படி மேம் கரெக்டா இதுதான் வந்துட்டு நம்மளுக்கு வந்து பேக் நெக் ஃப்ரண்ட் நெக்னு எப்படி கரெக்டா ஃபிட் பண்றது?
நீங்கள் மார்க் பண்ணி தான் மேம் இதில் ஃபிட் பண்ணுவீங்க.
மார்க் பண்ணணும்.
மார்க் பண்ணி தான் ஃபிட் பண்ணுவீங்க.
ஓகே ஓகே. ம்.
இந்த சென்சார் இருக்குது பாருங்க உங்களுக்கு.
ஆ.
இந்த சென்சார் லைட்டில் நீங்கள் செக் பண்ணிக்கலாம் மெஷர்மெண்ட்.
ஓகே, கரெக்டா இருக்கா அப்படின்றத.
XY இருக்குது, ஆமாம் XY இருக்குது.
ம்
உங்களுக்கு கூட குறைய வேணும்னா மெஷர்மெண்ட்டை கூட குறைச்சி நீங்கள் பண்ணிக்கலாம் மேம்.
ம்.
உங்களுக்கு அதில் சென்சார் இருக்குது.
ஓகே, அப்போ வந்து நம்ம கரெக்டா வந்து முன்னாடியே மார்க் பண்ணிக்கணும். இதுதான் வந்துட்டு front neck design, back neck design, sleeve.
ஆமாம் ma'am. Front neck, back neck Aari work போடுறப்போ ஒரு மார்க் பண்ணி தான் நம்ம போடுவோம்.
ஆ, கண்டிப்பா அதே மாதிரி தான்.
அதே மாதிரி தான் மேம் இதுலேயும் மெஷர்மெண்ட் மட்டும் மிஷினில் போட போகிறோம்.
ஸோ அது கையில போட போறோம், அந்த மிஷின்ல போட போறோம், அவ்வளவுதான்.
மார்க் பண்ணிட்டு நீங்கள் ஃபிட் பண்ண வேண்டியதான்.
ம். ஓகே, மார்க் பண்ணிட்டு ஃபிட் பண்ணும்போது இந்த சென்சார் லைட்டை மட்டும் நம்ம கவனிச்சுக்கிறணும், கரெக்டா இருக்கா அப்படின்றது.
ஆமாம் ஆமாம் மேம், ஆமாம் மேம். சென்சார்ல நீங்கள் செக் பண்ணுறது தான் உங்களுக்கு Sensor light.
ம். சரி, ஓகே.
ஸோ இதுல வந்துட்டு மொத்தம் 2000 அது எல்லாமே நீங்க கொடுத்துருவீங்க.
850 டிசைன்ஸ் நாங்கள் கொடுக்குறோம் மேம். நாங்களே கொடுத்துட்றோம் மேம் உங்களுக்கு.
சரி மேடம், இப்போ நீங்க இந்த டிசைன்லாம் கொடுத்துறீங்க. இப்போ இதெல்லாம் வந்து நீங்க கொடுத்துருக்கக்கூடிய டிசைன்ஸ்.
ஆ
இது வந்து எனக்கு வேணாம், என்னோட கஸ்டமர் வந்து புதுசா ஒரு டிசைன் கேக்குறாங்கன்னா
ஆமாம் மேம். நீங்கள் நியூஸ் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். நியூ கஸ்டமைஸ் நீங்கள் பண்ணிக்கலாம், தாராளமாக பண்ணிக்கலாம்.
ஓகே, அது எப்படி பண்றது மேடம்?
அது இல்லை மேம், நீங்கள் சாஃப்ட்வேரில் போய் பண்ணிக்கணும். நீங்கள் டிசைன் பண்ணிக்கலாம்.
ஓகே.
என்ன சாஃப்ட்வேர்னு சொல்லுவோம், என்ன ஃபார்மெட்டுன்னு சொல்லிடுவோம் மேம்.
ம். அது எல்லாமே சொல்லி கொடுத்துருவீங்க எப்படின்றத.
ஆமாம், நாங்கள் சொல்லி கொடுத்துருவோம் மேம்.
ஸோ அது பெரிய வேலையா இருக்குமா இல்லை ஈஸியான கத்துக்கிற மாதிரி இருக்குமா?
இல்லை, ரொம்ப ஈஸியாக தான் மேம் இருக்கும். ரொம்ப ஈஸியாக தான் உங்களுக்கு இருக்கும்.
ஓகே. ம்.
டிசைன்ஸ் வேணுன்றவங்களுக்கு நாங்கள் டிசைனர் நம்பரும் கொடுக்குறோம்.
ம்.
ஆமாம், நீங்கள் அவங்களுக்கும் கால் பண்ணி ஆமாம் அதுவும் பண்ணிக்கலாம் மேம்.
ஓகே, சூப்பர். ஜஸ்ட் இந்த ஸ்கேனர் மாதிரி போட்டோ காப்பி எடுத்து அப்படியே போட்டுக்கிற மாதிரி இருக்குமா?
அதுவும் பண்ணிக்கலாம்.
அதுவும் பண்ணிக்கலாம்.
நீங்கள் ஃபோட்டோ ஃப்ரேம் நீங்கள் பண்ணிக்கலாம்.
ஆ. ஓகே. ஸோ இப்போ ஏதாவது ஒரு டிசைன் எனக்கு பிடிச்சிருக்குன்னா அதை ஜஸ்ட் காப்பி பண்ணி போட்டோ காப்பி பண்ணி நம்ம அந்த டிசைன் ஆட் பண்ணிக்கலாம்.
இல்லை மேம், அதுக்கு சாஃப்ட்வேர் வேணும் உங்களுக்கு. அதை நாங்கள் சாஃப்ட்வேர் எங்ககிட்ட இருக்குது ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ணுறதுக்கு.
ம். ஓகே, எல்லாமே இருக்கு.
அது உங்களுக்கு வேணும்னா நாங்கள் போட்டு கொடுத்துருவோம் மேம். ஆமாம், எல்லா வசதியும் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம்.
ஸோ நம்ம கஷ்டப்பட்டு கஸ்டமைஸும் பண்ணிக்கலாம், இல்லை காப்பி அடிச்சு நம்ம வந்து பண்ணிக்கலாம்.
ஆமாம் மேம். ஓ பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான்.
ஃபோட்டோ ஃப்ரேம் நீங்கள் பண்ணிக்கலாம் தாராளமாக.
ஓகே ஓகே மேம். ஸோ இது வந்து ஓரளவுக்கு ப்ரீ ஃபினிஷ் ஆயிருக்கு.
ஆமாம் மேம்.
டோட்டலா ஃபினிஷிங் எப்படி மேம் இருக்கும்?
மேம் ஃபினிஷிங் நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கள் மிஷினில் ஃபினிஷிங் ரொம்ப பக்காவாக இருக்கும் மேம்.
ஓகே. ம்.
இங்கே பாருங்கள், இது ஃப்ரண்ட்டு.
ம்.
ஸோ ஃபினிஷிங் இது ஃப்ரண்ட்டோட ஃபினிஷிங் உங்களுக்கு.
நல்லா இருக்கே மேம், நீட்டா பிசுறு தட்டாம இருக்கு.
ஆமாம் மேம்.
இது என்ன எதுவும் கட்டிக்கிட்டு பண்ணி விட்டீங்களா இல்ல இப்படியே தான் வந்திருக்கா?
ஆமாம். இல்லை மேம், இப்படியே automatic trimming, automatic colouring ma'am.
okay.
Colour change ஆகும் மேம் உங்களுக்கு.
ஓ, super சூப்பர். நல்லா இருக்கு, சூப்பரா இருக்குங்க ஃபினிஷிங். ஒரு பிசுறு கூட தட்டல. நீங்க பாருங்க, செம்மையா இருக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்க.
அதே மாதிரி நீங்கள் பேக்ல பார்த்தாலும் அதே மாதிரி தான் இருக்கும் எங்களுக்கு.
ம். ஓ, அப்படிங்களா?
நீங்கள் பேக்லேயும் பாருங்க, ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு பாருங்க உங்களுக்கு.
ஆ. ஓகே, சூப்பர். ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நார்மலா கடைகள்ல வாங்கும் போது இதெல்லாம் அப்படியே வந்துரும் வைக்கும்.
இது ஃபோம் தான் மேம், இப்படியே வந்துடும் மேம் உங்களுக்கு. இந்த ஃபோம் வந்து அப்படியே வந்துடும் மேம்.
பட் ஆனா அதுவுமே கூட கொஞ்சம் நீட்டா இருக்குது. அது அப்படியே ஒரு மாதிரி நூல் நூலா த்ரெட் த்ரெட்டா வரும்.
ஆமாம் மேம், அதெல்லாம் வராது மேம் உங்களுக்கு.
இதெல்லாம் ரொம்ப நீட்டா இருக்கு.
பேக்லையும் ஃபினிஷிங் பக்காவா இருக்கும் மேம்.
ஓகே. ஸோ இந்த ஃபோமும்
அதே மாதிரி ரவுண்ட் நெக் மட்டும்தான் இதுல போட முடியுமான்னு கேட்குற கஸ்டமருக்கு ரவுண்ட் நெக் மட்டும் இல்லை.
இது வந்து யூனெக் போட்டிருக்கீங்க.
ஆமா, எல்லா ரவுண்ட் நெக்கு, You neck, பா நெக்கு, க்ளோஸ் நெக் போட்டுக்கலாம்.
ஓகே. ம். எல்லா நெக்கும் போட்டுக்கலாம். ம்.
உங்களுக்கு காலர் வேண்டவங்களுக்கு காலர்லயும் நீங்க பண்ணிக்கலாம் சார்.
ஓகே. ஸோ இதுலயுமே வந்துட்டு நீங்க வச்சிருக்கீங்க இல்லைங்களா? இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா யூ தான் இருக்குது.
ஆமா ஆமா மேம்.
அண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா you neck இருக்கு,
உங்களுக்கு கலர் நீங்க நெக்குக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிறோம் மேம் டிசைன்ஸ்.
ரவுண்ட் நெக் எல்லாமே வச்சிருக்கீங்க.
ஆமா மேம், எல்லா நெக்கும் எங்ககிட்ட இருக்கு மேம்.
ஓகே. இன்னும் நிறைய டிசைன்ஸ் இருந்தா கூட காமிக்கலாமே மேம்?
பிளவுஸ்க்கு காமிக்கலாம் மேம் தாராளமா.
வச்சிருக்கீங்களா?
இப்போ பிளவுஸ் நாங்க இதை போட்ட பிளவுஸை தச்சு வச்சிருக்கோம், ஃபினிஷ் பண்ணி வச்சிருக்கோம்.
ம். ஓகே.
இப்படிதான் மேம் வரும் ஃபினிஷிங்.
ஓகே, சூப்பர்.
இது பேக் நெக் மேம்.
ம். சூப்பரா இருக்குங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப என்ன சொல்றது, ஒரு நல்ல 100% பெர்ஃபெக்ட் டிசைன் அப்படின்னு சொல்லலாம்.
உங்களுக்கு
அவ்வளோ நீட்டா இருக்கு.
இது உங்களுக்கு ஸ்லீவு.
ம். நீங்க கஸ்டமர்கிட்ட சொல்லியே கொடுக்கலாம் தாராளமா.
ஆமா,
கேரண்டிங்க, கேரண்டீடு த்ரெட் இருக்கு, கண்டிப்பா போகாதுன்ற அளவுக்கு நீங்க சொல்லி கொடுக்கலாம்.
அப்படி நீங்க வாஷிங் மிஷின்ல கூட ரன் பண்ணலாம் மேம். அதே மாதிரி இந்த போட்டு வச்சிருக்கோம் பாருங்க.
இது வந்து ஸ்லீவுக்கு போட்டது.
Sleeve, back neck, front neck வந்திருக்கு மேம்
ம். சூப்பரா இருக்கு மக்களே, நல்லா இருக்கு.
உங்களுக்கு.
ஸோ இது உங்களோட ப்ரீ டிசைன்ல ஒண்ணா மேம்?
ஆமா ஆமா மேம்.
Okay, fine.
இதுவே நம்ம காப்பி பண்ணியும் போட்டுக்கலாம், டிசைன் வச்சும் போட்டுக்கலாம்.
உங்களுக்கு
இந்த சின்ன இந்த இது இருக்கு இல்லைங்களா, அந்த ஸ்ட்ரைப்டு பேட்டர்ன், அதுவுமே நம்ம மிஷின்ல வந்து அதுதானா?
ஆமாம் மேம், ஆமாம் மேம், ஆமாம் மேம், ஆமாம் மேம். இது பார்டர் உங்களுக்கு வரதான் மேம் செய்யும்.
ஓ சூப்பர் சூப்பர். பார்டரா?
பார்டர் உங்களுக்கு த்ரெட் ஒர்க்லையும் இது சில்க் த்ரெட்ல போட்டிருக்கோம், உங்களுக்கு ஜரிலையும் போட்டுக்கலாம் மேம்.
ஓ சூப்பர், ரொம்ப நீட்டா இருக்குங்க பாருங்க.
ஆமாம்,
சின்னதா அழகா ஒரு ஸ்ட்ரைப்டு பார்டர், இது கூட கம்ப்யூட்டரைஸ் டிசைன்ல வந்துருது. ரொம்ப நீட்டா இருக்கு, சூப்பரா இருக்கு.
இது வந்து எல்லாமே சில்க் த்ரெட்ல போட்டிருக்காங்க.
ஓகே, ஜரி.
இதுதான் ஜரி, இந்த போட்டிருக்கோம் பாருங்க. இதெல்லாம் ஜரி த்ரெட் உங்களுக்கு.
ஜரி த்ரெட்.
ம்,
ஸோ சில்வர் ஜரி த்ரெட்ல போட்டிருக்காங்க. அதுலேயே வந்து இந்த காப்பர் த்ரெட் மிக்சிங்ல வந்துருக்கு பாருங்க. சூப்பரா இருக்கு, நீட்டா இருக்கு. பட்டு சாரீஸ்க்கு வந்து நீங்க இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து போட்டு கொடுக்கலாம். இது வந்து ஹேண்டுக்குங்களா, ஸ்லீவுக்கு?
ஆமாம் மேம்,
ஓகே, சூப்பரா இருக்கு. இதுல ஹெவி கிராண்டா வேணும் அப்படின்னாலும் டிசைன்ஸ் நிறைய இருக்கு, எக்கச்சக்கமா இருக்கு.
அதுவும் இருக்கு மேம். எங்ககிட்ட டிசைன்ஸ் நிறைய இருக்கு மேம். எங்ககிட்ட உங்களுக்கு நிறைய, உங்களுக்கு நாங்கள் 2000 டிசைன்ஸ், 2850 டிசைன்ஸ்ல பாதி ரொம்ப சிம்பிளா இருக்கும், பாதி நல்லா ஹெவி டிசைனா இருக்கும் ma'am.
Okay ma'am, okay okay, super ma'am. So இது எல்லாமே இந்த 12 த்ரெட்ஸுக்கான அந்த த்ரெட் வர்றதுக்குரியதுங்களா இது எல்லாமே?
ஆமா மேம், ஆமா மேம்.
ஓகே.
அதே மாதிரி கேட்லாக் கொடுக்குறோம் பாருங்க. டிசைன்ஸ் நீங்க இப்படி கேட்லாக் பாத்துக்கலாம் மேம்.
ஸோ மக்களுக்கு வரவங்களுக்கு இப்போ டெய்லர் ஷாப் வச்சிருக்காங்க, பொட்டிக்கு வச்சிருக்காங்கன்னா இதுல எந்த டிசைன் வேணும்னு அவங்களை சூஸ் பண்ண சொல்லிக்கலாம்.
வேணாலும் அவங்க. ஆமா மேம்,
இப்போ நீங்க அந்த 2850 சொன்னீங்க இல்லையா, அது ஃபுல்லாவே இந்த கேட்லாக்ல வந்துருமா?
850 இல்லை மேம், கேட்லாக் வந்து இது 500 உங்களுக்கு.
ஆ ஆ okay
நாங்கள் 3 கேட்லாக் புக்கு கொடுக்குறோம். அது இல்லாமல் 2850 டிசைன்ஸ் கேட்லாக் கொடுத்துறோம்.
okay
2000 designs வந்து உங்களுக்கு பிடிஎஃபாக நாங்கள் அனுப்பிடுவோம் ma'am.
okay, super ma'am. So அதை வந்து நீங்க அனுப்பி விட்டே வந்து கஸ்டமர்ஸ்ட்ட நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம் மக்களே. ஸோ நீங்க வந்து ஒரு பொட்டிக் வச்சிருக்கீங்க, கஸ்டமைஸ் டிசைன்ஸ் பண்றீங்க அப்படின்னா தாராளமா நீங்க இதை அனுப்பி விட்டு எந்த டிசைன்ஸ் வேணுமோ நீங்க சூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரீ டிசைன் சூஸ் பண்ணி அதுக்கப்புறமா ஈஸியா கம்ப்யூட்டரைஸ் பண்ணிடலாம். மேக்ஸிமம் வந்து ஒரு 1 டே நீங்க கேட்டீங்கன்னா கூட போதும். ஆக்சுவலா இப்போ நீங்க சொன்னீங்க இல்லைங்களா, ஒரு நாளைக்கு 4 பிளவுஸ் அப்படின்றது front neck, back neck and sleeve எல்லாத்துக்குமே சேர்த்து தானே சொல்றீங்க கம்ப்ளீட்டா?
ஆமாம் ma'am, கம்ப்ளீட்டா ஒரு பிளவுஸ்ன்றது கம்ப்ளீட்டா பேக்கு ஃப்ரண்ட் ஸ்லீவ் எல்லாமே சேர்த்து தான் ஒரு டிசைன்.
ஓகே, எல்லாமே சேர்த்து.
அதனால அதுல தான் 4 பிளவுஸ் போடலாம் நீங்க.
ஓகே, ஒரு 15 ஹவர்ஸ்ல 4 பிளவுஸ் டிசைன் பண்ணிடலாம். Okay ma'am, fine, super. சூப்பரா இருக்குங்க. டிசைன்ஸ் எல்லாமே நீட்டா இருக்கு, யூனிக்கா இருக்கு, எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரியான டிசைன்ஸா இருக்குது.
ஆமாம் மேம்,
இதுல கலர் சேஞ்ச் பண்றதுனால நம்ம பண்ணிக்கலாம்.
அது உங்களோட சாய்ஸ் மேம். கலர் வந்து நீங்களே சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
ஓகே,
உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குதோ, எவ்வளோ மெஷர்மெண்ட் வேணுமோ அதெல்லாம் உங்களோட சாய்ஸ்.
அதெல்லாம் நம்ம வந்து வச்சுக்கலாம்.
ஆமாம்.
ஓகே மேம், இப்போ எனக்கு இந்த டிசைனுக்கு வந்து கலர் மாத்தணும்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் என்ன பண்ணணும்?
ம் கலர் சேஞ்சிங்ல தேர்டில் போனீங்களா கலர் ஒரு டிசைன் செலக்ட் பண்ணுறீங்க, கலர் போனீங்கன்னா நீங்கள் என்ன கலர் வேணாலும்.
ஓகே, ஸோ தேர்ட் ஆப்ஷன் வந்து கலர் சேஞ்சிங் ஆப்ஷன்.
ஆமாம் ஆமாம் மேம், நீங்கள் எப்படி வேணாலும் கலர் சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
Okay, ஸோ இப்போ வந்து இது வந்து க்ரீனா இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து மாத்திக்கலாம் இல்லைங்களா?
ஆமாம்
ஓகே, ரொம்ப ஈஸியா இருக்குங்க. சின்ன குழந்தைங்க இந்த பபுள் கேம் விளையாடும் பாத்தீங்களா, அந்த மாதிரி தான் இருக்குது.
ஆமாம்
ஓகே, ஸோ மேடம், இப்போ முக்கால்வாசி நம்ம மிஷினை பத்தி தெரிஞ்சுக்கிட்டாச்சு.
ஆமாம் மேம்,
என்னதான் இருந்தாலும் நம்மளுக்கு வந்துட்டு என்னடா அது இவ்வளோ பெரிய மிஷினா நம்ம வந்து யூஸ் பண்ணிடுவோமோன்ற பயம் பையர்ஸ்க்கு கண்டிப்பா இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா மேம்,
எப்படி நம்ம வந்து சக்சஸ்ஃபுல்லா பண்ணிடலாமா அப்படின்றது கண்டிப்பா ட்ரைனிங்கிறது தேவைப்படும். எப்படி மேம் ட்ரைனிங்?
கண்டிப்பா. நாங்கள் ட்ரைனிங் நாங்களே கொடுக்குறோம் மேம். உங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் புக் பண்ணீங்கன்னா ஒரு 1 வீக்ல நாங்கள் டெலிவரி பண்ணிடுவோம் மிஷின்.
ஓகே,
நீங்கள் எந்த அட்ரஸ் கொடுக்குறீங்களோ அந்த அட்ரஸ்க்கு நாங்கள் டெலிவரி பண்ணி இன்ஸ்டாலேஷன் பண்ணி ஃப்ரீ தான் மேம், ஃப்ரீ தான்.
ஓகே, டெலிவரி எப்படி ஃப்ரீ ஆஃப் காஸ்டா? இன்ஸ்டலேஷன் எல்லாமே? ஓகே, ஆ ஓகே,
இன்ஸ்டாலேஷன் ஃப்ரீ, உங்களுக்கு டெலிவரி ஃப்ரீ, டெமோ 2 நாள் ட்ரைனிங்கும் உங்களுக்கு ஃப்ரீ தான். நாங்கள் உங்களுக்கு ஆமாம் மேம், உங்களுக்கு எங்க எந்த அட்ரஸ்ல கொடுக்குறீங்களோ அந்த அட்ரஸ்க்கு டெலிவரி பண்ணிட்டு எங்க டெக்னீஷியன் வந்து அங்க 2 நாள் உங்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுத்துருவாரு.
ஓகே, வீட்டுக்கே வந்துட்டு சொல்லி கொடுத்துருவீங்க. ஓகே, ஆ ஓகே,
அங்க இல்லைங்க எனக்கு 2 நாள் பத்தலை அப்படின்னா உங்களுக்கு நேர் பக்கம் எங்க இருக்கு, எந்த பிரான்ச்ல இருந்து உங்களுக்கு பக்கமா இருக்கு அங்க வாங்க.
ம்
1 வீக் வரையும் நீங்க ட்ரைனிங் எடுக்கலாம். 10 to 6 வரையும் ஆபீஸ் ஓப்பன்ல தான் இருக்கும்.
O ஓகே, எப்போ வேணாலும் வந்து ட்ரைனிங் எடுத்துக்கலாம்.
நீங்க ஃபுல் டே கூட இருந்து ட்ரைனிங் எடுத்துக்கலாம். ட்ரைனிங் எடுத்துக்கலாம்.
இல்லைங்க நான் ஃபர்ஸ்ட் வந்து <laughs> ஒரு சிலர் பண்ணுவாங்க, நான் ட்ரைனிங் ஃபர்ஸ்ட் வர்றேன், எனக்கு செட் ஆச்சு அப்படின்னா அப்புறமா நான் புக்கிங் பண்ணிக்கிறேன் அப்படின்னுவாங்க.
இல்ல மேம், நீங்க புக்கிங் ஒரு 20,000 கொடுத்து நீங்க புக்கிங் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் 1 வீக் வரை வாங்க.
ஓகே,
உங்களுக்கு மிஷின் வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடி ட்ரைனிங்கை முடிச்சுட்டு கூட நீங்க போய்க்கலாம்.
முடிச்சுட்டு கூட வாங்கிக்கலாம். சரி, ஓகே, அந்த மாதிரி ஆப்ஷன் பண்ணி கொடுத்துருக்கீங்க.
வாங்கிக்கலாம் மேம், வாங்கிக்கலாம் நீங்க. ஆமா மேம்,
ஓகே ஃபைன் மேம். ட்ரைனிங்ல எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லி தருவீங்க? இப்போ டெய்லர்ஸா இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஆல்ரெடி வந்து தெரியும், இந்த இடத்துல மார்க் பண்ணணும், இது வந்து நெக் பேட்டர்னு, இது வந்து ஸ்லீவ் அப்படின்றது.
மிஷின் ஆமா மேம்,
அது கூட தெரியாம ஒருத்தர் ஃப்ரெஷ்ஷா அவங்க கிட்ட ஒரு ஃப்ரெஷ்ஷர் வராங்கன்னா எப்படி அவங்களுக்கு ட்ரெயின் பண்ணுவீங்க?
ஆமா மேம். மேம் ஓரளவுக்கு நாங்க மார்க்கிங்லாம் நாங்களே சொல்லி கொடுத்துருவோம் மேம்.
சொல்லி கொடுத்துருவீங்க.
ஒரு பிளவுஸ்க்கு எப்படி மார்க் பண்ணணும், ஒரு பிளவுஸை எப்படி ரன் பண்ணணுன்றதுக்கு மிஷின் எப்படி ஆப்ரேட் பண்ணணுன்ற வரை கிளியரா உங்களுக்கு நாங்க சொல்லி கொடுத்துருவோம் மேம்.
சூப்பர். ம் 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 ஓகே. ஸோ அப்போ பிள்ளையார் சொல்லியே ஃபர்ஸ்ட் வந்து எப்படி மார்க் பண்றதுதான்.
ஆமா மேம். ஆமா, இல்லத்தரசிகளுக்கு சிறந்த ஒரு தொழில்.
ஓகே ஓகே மேம்.
ஆமா, ஏன்னா நிறைய பேர் இருப்பாங்க வீட்டுல, நாங்க வந்து குழந்தைகளை பாத்துக்கணும், வீட்டுல எல்லாரையும் பாத்துக்கிற வேலை இருக்கு, எனக்கு வெளியில போய் பிசினஸ் எதுவும் பண்ண முடியல அப்படின்றவங்களுக்கு நீங்க தாராளமா மிஷின் வாங்கி வீட்லயே வச்சு நீங்க வீட்டு வேலையும் பாத்துக்கலாம், பசங்களையும் பாத்துக்கலாம், மிஷினும் நீங்க ரன் பண்ணிக்கலாம், ஓடிக்கிட்டே இருக்கும், நீங்க ரன் பண்ணிக்கிட்டு இருக்கலாம்.
ம் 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 ஓகே, அது பாட்டுக்கு ஒரு பக்கம் ஓடிட்டே இருக்கும். ஸோ 5 நிமிஷத்துல மார்க்கிங் மட்டும் நீங்க பண்ணி அந்த மிஷின்ட்ட கொடுத்துட்டீங்கன்னா போதும்.
ஆமா மேம், ஆமா மேம். நிறைய கஸ்டமருக்கு எனக்கு மார்க்கிங் தெரியாது, டெய்லரிங் கொஞ்சம் அடிஷனல் தெரிஞ்சா ஈஸியா இருந்திருக்கும்.
ம் ம்
டெய்லரிங் அடிஷனல் தெரிஞ்சிருந்தா ஒரு மார்க் பண்ணியோ ஒரு பிளவுஸ் அளவு எடுக்க தெரிஞ்சிருந்தா ஈஸியா இருக்கும்.
ம்
இல்லைங்க எனக்கு அது கூட தெரியலன்னா நாங்க வாங்க ஓரளவுக்கு நாங்க உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவோம், மார்க்கிங் சொல்லி கொடுத்துருவோம்
எல்லாமே சொல்லி கொடுத்துருவீங்க. ஓகே மேம். இப்போ வந்து இது எல்லாமே கத்துக்கிட்டாங்க, அந்த அடுத்த லெவல் பிசினஸ் அதை எப்படி அவங்க கன்வெர்ட் பண்றது அதையும் நீங்க சொல்லி கொடுத்துருவீங்களா?
மேம். ஆமா மேம், ஓரளவுக்கு நாங்களே சொல்லி கொடுக்குறோம் மேம். நேர்ல வருவாங்க கஸ்டமர் கேட்கறாங்க, நிறைய பேருக்கு நாங்க சொல்லிக்கிட்டு தான் மேம் இருக்கோம்.
ம் ஓகே. ஸோ இந்த பிளவுஸ்லாம் எப்படி சேல் பண்றது, எப்படி விற்கிறது, என்ன மாதிரி நம்ம வந்து கஸ்டமர்ஸ்ட்ட ப்ரிப்பேர் பண்ணலாம், எல்லாமே.
ஆமா ஆமா மேம், மூவ் பண்ணணும் அதெல்லாம் நாங்க சொல்லிடுறோம் மேம்.
ஓகே, எல்லாமே ஏ டு Z நீங்க சொல்லி கொடுத்துருவீங்க.
நாங்க சொல்லி கொடுத்துறோம் மேம். ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணோம், மகளிருக்கெல்லாம் நிறைய பேருக்கு வீட்டுல இருக்கவங்களுக்கு யோசிக்கிறவங்களுக்கெல்லாம் இது நல்ல பிசினஸா இருக்கும்.
ம் ம்
நீங்க வாங்க, தாராளமா நாங்க சொல்லி கொடுக்குறோம்.
ஓகே ஓகே. இப்போ நிறைய விஷயங்கள் இந்த பிசினஸ் பத்தி தெரிஞ்சுக்கிட்டாச்சு. இதனுடைய பிரைஸ் டீடைல்ஸ், வாரண்டி, கேரண்டி இதெல்லாம் பத்தி நம்மளுக்காக சொல்றதுக்காக RRR EMBRO சொல்யூஷனோட தமிழ்நாடு மேனேஜர் நம்ம கிட்ட இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் மேடம்.
அந்த மிஷின் பத்தி நிறைய விஷயங்கள் நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஆமாம்,
இதோட வாரண்டி எப்படி, கேரண்டி எப்படி, அண்ட் சர்வீஸ் இதுக்கு எப்படி நீங்க பண்ணி கொடுக்குறீங்க?
1 இயர் ஃப்ரீ வாரண்டி கொடுக்குறோங்க.
Okay
1 year free service.
Okay
ஸ்பேருக்கு மட்டும் ஃப்ரீ வாரண்டி கொடுத்துட்ருக்கோங்க.
ஓகே ஓகே. ஸ்பேருக்கு மட்டும் ஃப்ரீயா வாரண்டி.
வாரண்டி கொடுக்கும்.
1 இயருக்கு அப்புறமா வந்து சர்வீஸ் எப்படி சார்? நம்ம வந்துட்டு என்ன ஸ்பேர் போச்சோ பண்ணி கொடுத்துருவோம்.
1 இயருக்கு அப்புறமும் நாங்களே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஒவ்வொரு பிரான்ச்சுக்கும் ஒரு ரெண்டு ரெண்டு டெக்னீஷியன் வச்சுருக்கோம்.
ஓகே, எல்லாமே டோர் ஸ்டெப்ல வந்து பண்ணி கொடுத்துருவீங்க.
ஒவ்வொரு பிரான்ச்லேயும் இருப்பாங்க, பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே, 1 இயர் கம்ப்ளீட்லி சுத்தமா எல்லாமே ஃப்ரீ.
பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே சார், இதோட ரேட் எப்படி சார்? மக்கள் சாதாரண மக்கள் வாங்குற மாதிரி இருக்குமா?
ரேட் வந்து நம்மளுக்கு 3,70,000லேருந்து 5 லட்சத்துக்குள்ளார இருக்குங்க மேடம்.
இஎம்ஐ? ஓகே ஓகே சார்.
3,70,000 5 lakh மட்டும் இருக்கும்.
ம் ஓகே சார். அப்போ இஎம்ஐ ஆப்ஷன் ஏதாவது இருக்குங்களா? இல்லை எப்படி?
இஎம்ஐ ஆப்ஷன் கொடுக்குறோங்க மேடம்.
ஓகே, பாதி காசு.
50-50, 50% down payment, 50% EMI.
ஆ, So பாதி காசு வந்து நம்ம கையில இருந்து கட்டணும், பாதி காசு வந்து இஎம்ஐ ஆப்ஷன் போட்டு கொடுத்துருவீங்க.
EMI option பண்ணிக்கணும். 1 இயர் பீரியட் கொடுக்குறோம்.
ஆ, 1 இயர் பீரியட்ல இஎம்ஐ வந்து 12 மாசத்துக்கு பிரிச்சு கொடுத்துருவீங்க.
ஆமாம், பிரித்து கொடுத்துருவோம்.
ஓகே சார், இப்போ அந்த 50% வந்து இஎம்ஐ நம்மளுக்கு வந்து கொடுக்குறீங்க இல்லைங்களா, அதுக்கு எப்படி இன்ட்ரெஸ்ட் எதுவும் இருக்கா?
ஆமாங்க,
இல்லை வந்து எல்லாமே?
இன்ட்ரெஸ்ட் இருக்குங்க மேடம். எல்லா இதுலையுமே இன்ட்ரெஸ்ட் இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே.
அதே மாதிரி இதுலேயும் இன்ட்ரெஸ்ட் இருக்கும்.
எவ்வளோ சார் இப்போ 1.5 லட்சம் இப்போ வந்து வருதுன்னா 30,000 டோட்டலா.
கம்மியாக தான் வரும். ஒரு 30,000 அதுக்குள்ளார வரும். டோட்டலாக அந்த அளவுக்கு தான் வரும்.
டோட்டலா வந்து 30,000. ஓகே சார், வேற ஏதாவது இப்போ லேடிஸ்க்கு வந்துட்டு ஒரு விடோவா இருக்கலாம், இல்ல வந்து ஒரு மாற்றுத்திறனாளியா இருக்கலாம், அவங்களுக்கு வந்து
அவங்களுக்குலாம் 0% பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே, 0%.
அந்த மாதிரி இருந்து வந்தாங்கன்னா, ஆனால் அதுக்கு ஏஜ் லிமிட்டும் இருக்குது.
ஓகே ஓகே.
விடோவுக்கு அவங்களுக்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்கு.
ஸோ நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. அது எல்லாத்தையுமே வந்து கால் பண்ணி கேட்டுக்கிட்டா நீங்க அதுக்கேற்ற மாதிரி பண்ணி கொடுத்துருவீங்க.
கேட்டுக்கிட்டா அதுக்கு நாங்கள் சொல்லுவோம்.
ஓகே சார், இப்போ வந்து ஒரு 3.5 லட்ச ரூபா போட்டு இந்த மிஷினை எடுக்கிறவங்க எவ்வளவு நாள்ல அந்த ரிட்டர்ன்ஸ் வந்து எடுத்துடலாம், அந்த ப்ராஃபிட் எப்ப இருந்து பார்க்க ஆரம்பிக்கலாம் சார்?
அது அவங்களோட பிஸ்னஸை பொறுத்து இருக்குங்க மேடம்.
பிசினஸை பொறுத்து.
ஒரு ஒரு ஏரியாவில் ஒவ்வொரு மாதிரி வரும்.
ஓகே ஓகே சார், அந்த பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டி எப்படி மூவ் பண்றது எல்லாமே நீங்க சொல்லி கொடுத்துருவீங்கல்ல, ட்ரைனிங் கொடுத்துருவீங்க.
அந்த ஏரியாவை பொறுத்து இருக்கும். அதெல்லாமே ட்ரைனிங் கொடுத்துருவோம். வீட்டிலே வச்சு ட்ரைனிங் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே சார். சார் இப்போ வந்து மதுரையில நம்மளுடைய பிரான்ச் இருக்கு. இப்போ தேனியில, திண்டுக்கல்ல, இல்ல கன்னியாகுமரியில, பக்கத்துல திருநெல்வேலியில இருந்து மக்கள் வந்து வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு வந்து ஏதாவது ஃபெசிலிட்டிஸ் வேணும் அப்படின்னா இங்க மெயின் ஹெட்டுக்கு வந்துடலாம். வர முடியாதவங்களுக்கு டோர் ஸ்டெப் ஃபெசிலிட்டி எல்லாமே பண்ணி கொடுத்துருவீங்களா? சர்வீஸ் ஓரியன்டா இல்ல வந்து புக்கிங் ஓரியன்டா?
எல்லாருக்குமே ஸ்டெப்லேயே போய் பண்ணி கொடுக்குறோங்க மேடம்.
ஓகே okay ஓகே
டோர் டெலிவரி தான் மிஷின். அங்கேயே போய் நாங்கள் ட்ரைனிங்கும் கொடுத்துட்றோம். இங்கே தமிழ்நாடு மட்டும் இல்லை, கேரளாவும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே. சவுத் ஃபுல்லா கேரளாவும். ஸோ ஆல்ரெடி அங்கேயும் நல்லா ரன் ஆகிட்டு இருக்கு.
கேரளாவும் பண்ணி கொடுத்துருக்கோம். அங்கே பிரான்ச்சஸ் இல்லை.
ம்
நம்ம இந்த சைடில் பார்த்தீங்கன்னா மதுரை இருக்குது.
ம்
அங்கே அந்த பக்கம் பார்த்தோம்னா நம்மளுக்கு கோயம்புத்தூர் இருக்கு. ஆஃபீஸ்
ஓகே, அந்த பிரான்ச்ல போயிட்டு கேரளா பீப்புள் கேட்டாங்கன்னா அவங்களுக்கும் வந்து சப்ளை பண்ணி கொடுத்துடலாம்.
பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஸோ சேம் இதே தான் உங்களுக்கு வந்து warranty, guarantee and door step training எல்லாமே சேம் இந்தியா ஃபுல்லா.
எல்லாமே சேம் தான் மேடம். இந்தியா ஃபுல்லாக சேம் தான்
ஸோ நம்மளுடைய மிஷின் வந்து இந்தியா ஃபுல்லா அப்போ போயிட்டு இருக்குது, எல்லாத்துக்கும் ஒரே இதுதான்.
போயிட்டுருக்கு. ஆமாம்,
Okay sir. So A to Z எல்லா விஷயங்களும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு அப்படின்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலேயும் இந்த மிஷினை பத்தி ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா வீடியோ ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய ஃபோன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இல்ல அட்ரஸ் டீடைல் நம்ம கொடுத்துருக்கோம். டேரக்டா கூட நீங்க வந்து இங்க லொகேஷன்ல வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்க பேசிட்டு அட்வான்ஸ் புக்கிங் கூட பண்ணிக்கலாம். சார் எல்லாமே சொன்னீங்க. இப்போ நம்ம சேனல் கிரேசி தமிழச்சி சேனல் மூலமா வரக்கூடிய நம்மளுடைய வியூவர்ஸ்க்கு, சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ஏதாவது இன்னும் பெஸ்டா பண்ணி தரலாமே?
வரட்டும் மேடம். நாங்கள் வந்து உங்கள் நேம் சொல்லாட்டி நாங்கள் பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே ஓகே, கிரேசி தமிழச்சி சேனல் அப்படின்னு சொன்னா ஸோ கண்டிப்பா சம்திங் டிஸ்கவுண்ட் மாதிரி பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கீங்க.
பண்ணித்தரோம், பண்ணி கொடுக்குறோம்.
Okay, super sir. Okay, ரொம்ப thanks. ஒரு சூப்பரான ஒரு அருமையான மிஷினை பத்தி நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல தெரிஞ்சுக்கிட்டாச்சு மக்களே. அதை எப்படி பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டியா நீங்க கன்வெர்ட் பண்ணி இதை நீங்க எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய இன்ட்ரெஸ்ட் பேஸ்ல நீங்க கொண்டுட்டு போறீங்களோ அந்த அளவுக்கு ஏர்ன் பண்ணலாம். அதுதான் இந்த மிஷினோட ஸ்பெஷாலிட்டியும். ஸோ ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷம் நீங்க ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா போதும், ஒரு நாளைக்கு ஒரு பிளவுஸ் வந்து நீங்க போட்டுடலாம். அது நீங்க எந்த அளவுக்கு உங்களோட ஏரியால வந்து ரேட் போதோ அதுக்கேற்ற மாதிரி வச்சு சேல் பண்ணிக்கலாம். இல்ல நீங்க இன்னும் பிரம்மாண்டமா பண்ணணும் அப்படின்னா நீங்க ஃபர்ஸ்டே வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல போயிட்டு ஒரு பல்கா ஒரு ஆர்டர் எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்க டிசைன் பண்ணி கொடுக்கறது மூலமா இன்னும் நல்ல ஏர்னிங்ஸ் உங்களால பார்க்க முடியும். ஸோ இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாமே நீங்களே கிரியேட் பண்ணி ஒரு சூப்பரான பிசினஸ் ரன் பண்றதுக்கான ஒரு அருமையான ஒரு பேஸ் தான் இந்த RR embroidery machine. So கண்டிப்பா இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய பட்சத்துல நம்மளுடைய சேனல் பேர் சொல்லி நீங்க வாங்கிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டும் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இஎம்ஐ ஆப்ஷன் இருக்கு. எது வேணும் அப்படின்னாலும் நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அண்ட் ட்ரைனிங்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்க அந்த பிளவுஸ் ரெடி பண்ற வரைக்கும் உங்களுக்கு கொடுக்குறோம்னு சொல்லிட்டு அஷூரன்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால எல்லாத்தையுமே நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க மக்களே. இந்த மாதிரி சூப்பரான இன்னொரு வீடியோல பார்க்கலாம். பை.